ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு வந்து இது கோவூர் இரண்டாம் கட்டளையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அனகாபுத்தூரும் நியர்பை, உங்களுக்கு வந்து குன்றத்தூரும் நியர்பை, இந்த சைடில் கோவூரும் நியர்பை. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. Six hundred square feet of லேண்டில் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. Thousand three hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் லேக்ஸு. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஆயுத பூஜை அது மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வருது. நல்ல ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட்டில் பண்ணுவோம். பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. இது ஒரு டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எலிவேஷன் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாக இருக்குது. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் சவுத் பார்த்தா மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு காம்பேக்டான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு டைல்ஸும் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய வந்து ஜன்னலும் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறனால பெயிண்டிங்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இன்டீரியர் நீங்கள் தான் பண்ணிக்கணும். இன்டீரியர் இல்லாமல் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து காஸ்ட்டு சொல்கிறோம். இது வந்து அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டு ஸ்கை ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டு இங்கேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் டாய்லெட்டும் வந்து நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரேலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாஸ் மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் தாங்க. ஹாலில் வந்து டிவி யூனிட் கூட வச்சுக்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த சைடு ஒரு பெட்ரூம், அந்த சைடு ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர் போட்டு ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் இந்த வந்து ரெஸ்ட் ரூம் அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இது கொஞ்சம் பெரிய பெருசாகவே இருக்குது இந்த பெட்ரூம். பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சுருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஒரு பால்கனி. பால்கனிக்கு வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனி நல்லா வந்து அழகாகவே இருக்குங்க. ஒரு மூணுக்கு எட்டுன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. ஸோ இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, ஸ்க்ரீன் இந்த நம்பர் கால் பண்ணுங்க. Six hundred square feet of லேண்டில் thousand three hundred square feet building, south facing. Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி செவன் லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.